வணக்கம், வாழ்க வளமுடன். தலவிருட்சங்கிற தலைப்பில், தெய்வீக மூலிகைங்கிற தலைப்பில் நம்ம தொடர்ந்து சில பதிவுகளை பார்த்துருக்குறோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது கோயம்புத்தூர் மாவட்டம் காரமடை அருள்மிகு ஸ்ரீ ரங்கநாயகி உடனுறை ஸ்ரீ அரங்கநாதர் திருக்கோயிலில் தலவிருட்சமாக இருப்பது காரை மரம். இந்த தெய்வீக மூலிகை மருத்துவத்தில் எப்படிலாம் பயன்படுது, நமக்கு உபயோகம் எப்படிலாம் பண்ணிக்கலாம்ங்கிறத பற்றி பார்க்கலாம். காரை மரம் ஐந்து அடிக்கு மேல் வளரக்கூடியது. இதன் இலைகள் எதிர் அடுக்கில் அமைந்திருக்கும். இதன் பூக்கள் வெள்ளை நிறத்தில் காணப்படும். இதன் காய்கள் ஒரு சுண்டைக்காய் அளவில் இருக்கும். இதன் தண்டுகள் முழுவதும் கூரிய முட்களுடன் காணப்படும். இதன் இலை, பட்டை, பழம் இவைகளெல்லாம் மருந்தாக பயன்படுகிறது. காரை செடி துவர்ப்பு சுவை கொண்டது. இது அதிசார பேதி, சீதபேதி, இரத்தக்கடுப்பு, வயிற்றுக்கடுப்பு இவை அனைத்தையும் போக்கக்கூடியது. உடல் எரிச்சலை நீக்கக்கூடியது. இந்த காரை செடியின் இலைகள் கொஞ்சம் பறித்து அதை அதனுடன் புளி சேர்த்து கடைந்து உணவுடன் சேர்த்து சாப்பிட வயிற்றுக்கடுப்பு, சீதபேதி, இரத்த பேதி முதலியவை குணமாகும். காரை செடியின் வேர் பட்டை, கருவேலம் பட்டை, கிராம்பு பட்டை இவைகளை ஒன்றாக கொண்டு வந்து நிழலில் காய வைத்து சம அளவு எடுத்து இடித்து துணியால் சலித்து சூரணமாக பயன்படுத்த வேண்டும். இந்த சூரணத்தை ஒரு ஸ்பூன் அளவிற்கு வெந்நீரில் கலந்து நாள் ஒன்றுக்கு மூன்று வேளை சாப்பிட்டு வர அல்லது தேனில் குழைத்து சாப்பிட்டு வர பெரும்பாடு என்னும் ஓவர் ப்ளீடிங், எக்ஸ்ட்ரா ஆர்டினரியாக ப்ளீட் ஆகிறது, பல நாள் தொடர்ந்து ப்ளீட் ஆகிறக்கூடிய பிரச்சனை தீர்ந்து போகும். காரை பழத்தை சீசன் முடியும் வரை இரு வேளை சாப்பிட்டு வர உடல் குளிர்ச்சி பெறும். ஹீமோகுளோபின் குறைபாடு உள்ளவர்கள் காரைப்பழம் சாப்பிட்டால் ஹண்ட்ரட் பர்சன்ட் அது இம்ப்ரூவ் ஆகிறத பார்க்கலாம். ஆடு இதன் இலைகளை விரும்பி உண்ணும். தேனீக்கள் அதிகமாக விரும்பும் பூக்களில் இதுவும் ஒன்று. அத்திப்பழத்துக்கு நிகரான ஒரு பழம் இருக்குன்னா அது காரை பழம்னு சொல்கிறாங்க. அதனால் நம்மளுக்கு தெரியாத பல நல்ல மூலிகைகளையும் மரங்களையும் செடிகளையும் நம்ம முன்னோர்கள் கோயில்கள் வைத்து பாதுகாத்துள்ளனர். வாழ்க வளமுடன்.